தமிழ் கூறும் நல்லுலகுக்கு பட்டிமன்ற நடுவர், தன்னம்பிக்கை பேச்சாளர் மயிலாடுதுறை முத்துக்குமாரினுடைய பணிவான வணக்கங்கள். தேசத்தினுடைய முதுகெலும்பாய் இருக்கிறது விவசாயம். அதனால நாட்டோட முதுகெலும்பாவும் இருக்கிறது விவசாயி. அப்படிப்பட்ட ஒரு விவசாயியினுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். சீனால வடமேற்கு மாகாணத்துல ஒரு விவசாயி இருந்தார். அவருடைய பெயர் மா. தன்னுடைய வயல்ல உருளைக்கிழங்க அவர் சாகுபடி பண்ணியிருந்தாரு. ஒரு அம்மா தன்னுடைய வயிற்றுல வளர்ற பிள்ளைய எப்படி கண்ணுங்கருத்துமா பார்த்து பார்த்து வளர்ப்பாளோ அந்த மாதிரி தன்னுடைய வயல்ல பயிரிட்ட உருளைக்கிழங்க கண்ணுங்கருத்துமா பார்த்துக்கிட்டாரு. ராத்திரி பகல்னு பார்க்காம, குளிர் வெயில்னு பார்க்காம அந்த 3 மாச காலமும் அந்த உருளைக்கிழங்க பயிர் வச்சதுலேருந்து வளர்ந்து பெருசாகிற வரைக்கும் அப்படி பார்த்துக்கிட்டாரு. தேவையான நேரத்துக்கு உரம் கொடுத்தாரு, தேவையான நேரத்துக்கு தண்ணி பாய்ச்சினாரு. அவருடைய உழைப்பினுடைய பலனா உருளைக்கிழங்கு நல்லபடியா விளைஞ்சிருந்தது. கிட்டத்தட்ட அந்த சுத்து வட்டாரத்திலேயே அவருடைய வயல்ல தான் அதிக அளவுக்கு மகசூல் கிடைக்குங்கிற அளவுக்கு நல்லா விளைஞ்சிருந்தது. அதை அவரு அறுவடை பண்ற நேரமும் வந்துச்சு. அவரும் அறுவடை ஆரம்பிச்சாரு. கிட்டத்தட்ட 32 டன் அந்த சுத்து வட்டாரத்துல அது வரைக்கும் அவ்வளவு உருளைக்கிழங்க யாருமே பயிர் பண்ணதில்லை, யாருமே அந்த அளவுக்கு சாகுபடி பண்ணதில்லைங்கிற அளவுக்கு அவருக்கு பெருமை கிடைச்சது. என்னுடைய உழைப்பு வீணாகலை, பலன் கொடுக்குதுன்னு மனசுக்குள்ள அவருக்கு ஒரே சந்தோஷம். ஆனா அதே சமயத்துல அவ்வளவு உருளைக்கிழங்கையும் அவர் இருந்த பகுதியில விற்க முடியாத சூழ்நிலை இருந்தது. அவ்வளவு உருளைக்கிழங்கையும் வாங்குற அளவுக்கு அங்க வசதியும் இல்லை. அதனால அவர் முடிவு பண்ணாரு, 32 டன் உருளைக்கிழங்கையும் நான் லாரியில ஏத்துக்கிட்டு 2000 கிலோமீட்டருக்கு தூரத்துல இருக்கக்கூடிய ஷென்சன் நகருக்கு போவேன். அங்க இருக்கக்கூடிய பெரிய சந்தையில அவ்வளவு உருளைக்கிழங்கையும் நான் வித்துருவேன். இத்தனை நாள் பட்ட கஷ்டத்துக்கு பலனும் எனக்கு கிடைக்கும். என் மனைவியோட நகையெல்லாம் அடகு வச்சிருந்தேன். அடுத்து என்னுடைய பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்காக வச்சிருந்த பணத்தை எல்லாம் இந்த விவசாயத்துல போட்டேன். அது எனக்கு கை கொடுத்துருக்கு. அதனால அங்க போய் வித்த பணத்துல நகையை மீட்பேன், என் பிள்ளைக்கு கட்ட வேண்டிய ஃபீஸையும் கட்டுவேன்ட்டு மனசுல சந்தோஷத்தோட அத்தனை உருளைக்கிழங்கையும் லாரியில ஏத்துனாரு. கிட்டத்தட்ட 4 நாட்கள், 4 இரவு 4 பகல்னு பயணம் பண்ணி 2000 கிலோமீட்டருக்கு அந்தாண்ட இருக்கக்கூடிய அந்த நகரத்துக்கு போனாரு. அந்த சந்தைக்கு போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவருக்கு தெரிஞ்சது, அரசாங்கம் உருளைக்கிழங்கு கொள்முதலையே நிறுத்தி 2 நாள் ஆச்சுன்னு. அவருக்கு என்ன பண்றதுன்னு புரியல.
100 நாள் உழைப்பு வீணா போகுது. 32,000 கிலோ உருளைக்கிழங்கு, என்னுடைய உழைப்பு, என்னுடைய கனவு எல்லாம் வீணா போகுது, என்ன பண்றதுன்னு தெரியல. கிட்டத்தட்ட பிரம்ம பிடிச்ச மாதிரி அவர் ஆயிட்டாரு. இதை எடுத்துக்கிட்டு நான் திரும்ப ஊருக்கும் போக முடியாது, எதை வச்சிருந்தாலும் உருளைக்கிழங்கு வீணா போக ஆரம்பிச்சிரும், என்ன பண்றதுன்னு தெரியாம அவ்வளவு உருளைக்கிழங்கையும் ரோட்டோரத்துல கொட்டுனாரு. உடனே இது எல்லாம் என்னுடைய உழைப்பு, 4 மாசத்து உழைப்பு அவ்வளவும் வீணா போகுது, போற வர நீங்க ஒரு விவசாயியுடைய கஷ்டத்தை பார்த்து இதை வாங்கிங்க, வாங்கிக்கிட்டீங்கன்னா என் குடும்பம் நிம்மதியாக சாப்பிடும், இல்லைன்னா நான் குடும்பத்தோட தற்கொலை பண்ணிக்க வேண்டியதான்னு கண்ணீரோட போற வரவங்களை கையெடுத்து கும்பிட ஆரம்பிச்சாரு. பாதி பேர் ஒரு விவசாயியுடைய நிலைமை இப்படியான்னு நினைச்சு இறக்கப்பட்டு தேவையான அளவுக்கு உருளைக்கிழங்க வாங்க ஆரம்பிச்சாங்க. ஆனாலும் அவருக்கு மனசுக்குள்ள நம்பிக்கை வரல. 32,000 கிலோ உருளைக்கிழங்க எப்படி நான் விற்பேன், எப்படி என்னோட மனைவியோட நகையை மீட்பேன், எப்படி என் பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் கட்டி நான் படிக்க வைப்பேன், என் உழைப்பு வீணாதான் போக போகுதுன்னு மனசுக்குள்ள நொந்து போக ஆரம்பிச்சாரு. பார்த்த ஒரு சில இளைஞர்கள் அதை ஃபோட்டோ எடுத்து ஃபேஸ்புக்லையும் வாட்ஸ்அப்லேயும் சோசியல் மீடியாவிலையும் போட ஆரம்பித்தாங்க. இந்த செய்தி ஒரே நாளில் 24 மணி நேரத்தில் அந்த நகரம் மட்டும் இல்லாமல், பக்கத்து நகரம் மட்டும் இல்லாமல் நாடு முழுக்க தெரிஞ்சுது. எங்கெங்கிருந்தோ வந்து ஒரு விவசாயினுடைய கண்ணீரை தொடச்ச பெருமை எனக்கு கிடைக்கட்டும்னு எத்தனையோ கிலோமீட்டருக்கு தூரத்துலேருந்தெல்லாம் வந்து உருளைக்கிழங்கை வாங்கினாங்க. 4 நாள் 4 இரவு 4 பகல் பயணம் பண்ணி அவர் எடுத்துட்டு வந்த 32,000 கிலோ உருளைக்கிழங்கு 4 மாச உழைப்பினுடைய விளைவா விளைஞ்ச உருளைக்கிழங்கு வெறும் 6 மணி நேரத்தில் விற்று போச்சு. அவருடைய மனசு கஷ்டமோ மனசு பாரமோ சுத்தமாக தீர்ந்து போச்சு. அவராலேயே நம்ப முடியல எப்படி இது நடந்ததுங்கிற அளவுக்கு அவருக்கே ஒரு பெரிய ஆச்சரியமோ ஆனந்தமோ மனசுள்ள வந்தாலும் நான் உழைச்ச உழைப்பு வீண் போகலைங்கிறதையும் மனசுக்குள்ளே நினச்சி சந்தோஷப்பட்டார். அன்பிற்கினியவர்களே, படைத்தது இறைவனாக இருக்கலாம், ஒவ்வொரு வேலைக்கும் உணவினை படியளப்பது விவசாயி, அதுதான் உண்மை. அந்த வகையில் ஒவ்வொரு விவசாயியும் படைத்த கடவுளுக்கு சமமாகிறார். அதனால கண்ணில் படுகிற விவசாயினுடைய கண்ணீரை துடைத்தால் அதைவிட ஒரு பெரிய மகிழ்ச்சி, ஆனந்தம் நமக்கு வேற எதுவும் இல்லை. விவசாயத்தை மதிப்போம், விவசாயிகளை மதிப்போம். நன்றி, வணக்கம்.